ஒரு metro ட்ரெயின் கோவை மாநகரம் புறநகருக்கெல்லாம் எப்போ எதுக்கு தேவைன்னா, மக்கள் வந்து நகரமயமாதல் அதை வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். நகரத்துக்குள்ளே மக்கள் நிறையா வந்தால் அவங்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிட வசதி, கழிவுநீர் அகற்றம், இது ஒரு பெரிய சவாலாக இருக்குது. அதனால் இதை கம்மி பண்ணுறதுக்கு metro ட்ரெயின் தான் பெஸ்ட்டு. அதே போல் ஏழை எளியவர்கள், நடுத்தர வர்க்கம், டிராவலிங் காஸ்ட், போக்குவரத்து செலவு குறைக்கணும் அப்படின்னா அதுக்கும் metro வேணும். அதே போல் சைக்கிளில் போகிறவங்க, பைக்கில் போகிறவங்க, ஆட்டோவில் போகிறவங்க, ச பணிக்கு செல்கின்ற பெண்கள், விவசாயிகள், இவங்களுக்கெல்லாம் வந்து பஸ் ட்ராவல்லையோ டூ வீலர்லேயோ நிறைய பக்கம் போகிறத நம்ம பார்த்துருப்போம். இதையெல்லாம் குறைச்சா தான் சாலையினுடைய போக்குவரத்து குறையும். மெயினாக அதுக்காகத்தான் metro ட்ரெயின் வேணும். அதே போல் பொல்யூஷன் குறையும், ஜனத்தொகை பெருகிட்டு இருக்கு, அதுக்காக metro வேணும். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கோவை போன்ற ஒரு மாநகரத்திற்கு இந்த கோவையினுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா ரேடியல் ரோட்ஸ். நகரத்திலிருந்து ஒரு புறம் மேட்டுப்பாளையம் சாலை வடக்கு நோக்கி, சற்று வடகிழக்காக சத்திய ரோ சத்தியமங்கலம் ரோடு, நேர் கிழக்காக அவனாசி சாலை, கொஞ்சம் தென்கிழக்காக திருச்சி சாலை, இன்னுமே தென்கிழக்காக பொள்ளாச்சி சாலை, கிட்டத்தட்ட தெற்காக தென்மேற்காக பாலக்காடு சாலை, நேர் மேற்காக மருதமலை நோக்கி இன்று அந்த சாலை வந்து இக்கரை போலுவாம்பட்டி இந்த ஈஷா பக்கத்தில் வரைக்கும் அந்த சாலை பிரதான சாலை போயிட்டுருக்கு. மக்கள் போக்குவரத்து நிறைய இருக்குது. இதில் எப்படி metro பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு ரயில் நிலையம், காந்திபுரம் பேருந்து நிலையம், அங்கேயே வந்து டவுன் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, ஸ்டேட் பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இந்த ரெண்டையும் இணைச்சு சத்தி ரோடு வழியாக இன்றைக்கி metro ஃபீஸிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் இங்கே இருக்கிற அந்த மேம்பாலம் வந்து ஒரு இடைஞ்சல் தான். ஆனால் இருந்தாலும் metro வந்து அண்டர் the ground போகும், அபவ் the கிரவுண்டும் போகும், பூமிக்கு அடியிலையும் போகும், மேலேயும் போகும். இதில் சத்தி ரோடு என்பது அவசியமாக போடப்பட வேண்டிய ஒரு ரூட் தான். சத்தி ரோடு வழியாக தான் சரவணம்பட்டி வந்தீங்கன்னா ஐடி ஹப் இருக்குது. அங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம metro ஃபெசிலிட்டி கொடுக்கணும், அதுக்கு தகுந்த மாதிரி ரூட் போடணும். அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா வடவள்ளி சாலை, மருதமலை அப் டு இக்கரை போலுவாம்பட்டி, இந்த ஈஷா பகுதி இதெல்லாம் வந்து போகிறாங்க. அங்கே மெயினாக நாங்கள் கேட்குறது விவசாயம் அதிகம் நிறைந்த இடம் தொண்டாமுத்தூர் பகுதி.
இந்த பகுதி காலை நேரத்தில் நீங்கள் வடவள்ளி சா மருதமலை சாலைக்கு போனீங்கன்னா கம்ப்ளீட் டிராஃபிக் ஜாம் ஆகுது. இவங்க எல்லோரும் மெட்ரோவில் பயணம் செய்யக்கூடிய ஒரு கலாச்சாரத்தை பெற்றிருப்பவர்கள். அதே போல் மருதமலை கோயிலாகட்டும் வடவள்ளி ஆகட்டும் அது வழியாக இருக்கிற எல்லா விதமான ஊர்களுக்கும் நாம் வந்து metro ஸ்டேஷன்களை எங்கே அமைக்கணும்னா அதிகமான ஜனத்தொகை இருக்கிற இடத்துலையும் பண்ணணும். விரிவாக்கம் ஆக்கப்பட வேண்டிய இடங்கள்லையும் நம்ம ஸ்டேஷன் கொடுக்கணும். அப்போ தான் அங்கே விரிவாக்கம் வரும். இன்னும் தாளியூர், தொண்டாமுத்தூர் பேரூராட்சிகளிலும் நரசிபுரம், தேவராயபுரம், ஜாகீர் நாயக்கன்பாளையம் மற்றும் இக்கரை போலுவாம்பட்டி வரைக்கும் இருக்கின்ற அந்த பகுதி metro ரயிலும் அது ஒரு டெ ஒரு டெக்குலேயும் இன்னொரு டெக்கில் ரோடும் போடலாம். அதனால் கிழக்கு நோக்கி அவிநாசி சாலையில் metro போடுவது என்பது இறுதி திட்டமாகத்தான் வைத்துக்கொள்ள முடியுமே ஒழிய முதல் திட்டமாக வைத்துக்கொள்ளக்கூடாது. அவ்வளவு கோடி ரூபாய் மக்கள் வரி பணத்தை விமான நிலையத்திற்கு செல்லுபவர்களுக்காக வேண்டும் என்பது சொல்லுவது சரியான திட்டம் அல்ல. எனவே metro ரயில் என்பது முதலில் தனியார் பள்ளியாக இருந்தாலும் சரி, அரசு பள்ளியாக இருந்தாலும் சரி, கல்லூரியாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திற்கு கூடுமான வரை அருகிலேயோ அந்த இடத்திலேயோ metro ஸ்டேஷனை அமைக்கலாம். அதே போல மருத்துவமனைகள், metro ரயில் என்பது மருத்துவமனைகளையும் உள்ளடக்கி இருக்க வேண்டும். அதே போல விவசாயம் நிறைந்த இடங்களிலிருந்து புறநகரிலிருந்து தான் உணவு, தானியம், காய்கறி அனைத்தும் மாநகருக்குள் வருகிறது. போக்குவரத்து செலவு மிக அதிகமாகி கொண்டு வருகிறது. ஏன்னா பெட்ரோல், டீசல், ஆயில் மெயின்டெனன்ஸ் என்று அந்த வாகனங்களுக்கு உண்டான கட்டணங்கள் மிக அதிகமாக வருகிறதுனால் மக்களுக்கு தரமான, விரைவான, ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு காய்கறி இதெல்லாம் வந்து சேரணும்னா metro ஃபெசிலிட்டி எங்கே விவசாயம் அதிகமாக நடக்குதோ அங்கே நம்ம ஸ்டேஷன் போடணும், அங்கே பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுக்கணும். பொதுமக்கள் கருத்து கேட்பென்பது யாரெல்லாம் metro ரயில் செல்வார்கள் என்று தேர்வு செய்து அந்த பகுதியில் இருக்கின்ற உள்ளாட்சி பிரதிநிதிகள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை அணுகி பொதுமக்களை அழைத்து ஆங்காங்கே இருக்கின்ற அரசு அலுவலகங்களில் கருத்துக்களை கேட்க வேண்டும். இதற்கென தனியாக ஒரு இணையதளம் போட்டிருக்க வேண்டும். இன்னுமே அதுக்கு ஒரு கோவை metro ரயிலுக்கு ஒரு இணையதளம் இல்லை. கருத்துக்களை மக்கள் எப்படி பதிவு செய்வார்கள்? இதையெல்லாம் தமிழ்நாடு அரசு கவனம் செலுத்தி நிச்சயம் செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. மிக்க அனுபவம் வாய்ந்தவர்கள் Delhi metro rail corporation D M R C. நவீன தொழில்நுட்பங்களை அவர்கள் தெரிந்து வைத்திருக்கிறார்கள். இன்று உலக அளவில் மிகச்சிறந்த metro ரயிலை ஒரு குறைவான செலவில் வடிவமைக்க வடிவமைக்கக்கூடிய பொறியாளர்களை டெல்லி metro ரயில் கார்ப்பரேஷன் பெற்றிருக்கிறது. நாம் ஏன் கோவையும் மதுரையையும் டெல்லி metro ரயில் கார்ப்பரேஷனிடம் கொடுக்கக்கூடாது? கொடுப்பதுதான் அரசுக்கும் மக்களுக்கும் நன்மை தரும்.